நாட்டு மக்களை ஏமாற்றுவது போன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையே இலங்கை அரசாங்கம் ஏமாற்றியுள்ளது என்றும் இவ்வாறு ஏமாற்றுவது இரு நாடுகளுக்கு இடையே மோதல் நிலைமையை உருவாக்கும் என்றும் பிவிதுரு ஹெல உறுமய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன் பில தெரிவித்துள்ளார் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்திருந்தபோது தம்புல்லையில் திறந்து வைக்கப்பட்ட வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாயக் களஞ்சியம் இன்னும் அரசாங்கத்தால் இயக்கப்படாமல் இருப்பது தொடர்பில் அங்கு சென்று நேரடியாக ஆராய்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே கம்மன் பில இவ்வாறு கூறியுள்ளார் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் இளம்பலன்னு வெஜாஸ் விஷிபாய் அப்ரேல் மாத பஸ்வன தின அதிகரு ஸ்ரீ நரேந்திர மோடி மெஜத்துமார் பியூர்தகர் அதி இந்த மெத்தன பிரசனிதிய என்னே அப்படியே ஆண்டுவ அப்படி மதகாய் முலிம ටිකව ොරුමක්නැ එකක අප රැවටුනා කමක් නෑ රැවට එනවීති. හැබැයි උංචි දරුවන්ට පහේශිෂත්‍යය හෝචි කරනවා කියලා රැවැට්ටවා. ඒවගේ අලින්ට අලි රෝහල දෙනවාගේ ලිියව රැට්ටවා.රද රටතු ජීවත්වෙන දපතත්දන කිය රිලව රවැටුව. රිල්ලවත් අපේ අලියත් අපේ ළමයත් අපේ අපි අපි රැවට්ල තින කියල කමක් ැකද. මේ බලන්න. ඉන්දියාවේ ලෝක බලවත එක් කල ඉදියාවේ අගමති නරේද්‍ර ෝදිමැත්තුමාවා රටල්ලති ොප්‍රෙල් පස් න්ද විවෘර්ත කරගල තින්නේ මේක දුවන්ඩ පුළුවන් මට්ටමට නැතුවඇතුමාරටන්ට තම මේ විියෘත කරලති. අද අප ඉන්න කවද ගෝස්තු මාසය පහලව. ඒන්නේ විියවෘත්ත කල්ල මාස හතරටත් වඩා වැඩි තාම මේක වැඩ කරන්නේ නෑ. අපි ආ්ඩුවෙන් ඉල්ලා සිටෙන්නේ අපිෝ රැවැටුවට කමන්නන්නේ අපි කැරවටන්නම්. ෑ ජාත්‍යයන්තර රවට්ටන්න්නපා මේවච්ච රටවල් අතර යුද්ධ ඇතිවඩ පුළුවන් මහා බයානක දේවල් අපිට ඕන බොරුවක් කියන්න අපි විඳ දරාගන්න ජනපත්තුමාක වන්න පාලිමෙන්න්තු ඇවිල්ලේතුම බොරු කිය න කියලා තවතාවක්ක இல்ல තවපෑකාමාර කරන්න තවබොරුවැල කියද අප යහන් ඉන්න ජාත්‍යන්තරය රවටලා අපිට මෝම වැටන දෙයක්න

அதாவது இந்த வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாய களஞ்சியம் திறந்து வைக்கப்பட்டு நான்கு மாதங்கள் கடந்துள்ள போதும் இன்னும் இது சர்வதேச நாடுகளை இப்படி ஏமாற்றுவது நாடுகளுக்கு எதிரான யுத்தங்களையே உருவாக்கும் இவ்வாறு செய்து எங்கள் மீது குண்டுகள் விழும் நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம் என்று ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்தார்